அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாவக்காய் 65 எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க Tamil Vaasam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாவக்காய் 65 செய்ய தேவையான பொருள், இந்த அளவுக்கு பாவக்காய் 2 பாவக்காய் எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம பாவக்காயை கட் பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு நுணுக்கி வச்சுருக்கேன். 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ நம்ம இந்த பாவக்காயில் இந்த மசாலா எல்லாத்தையும் கலந்துடலாம். முதல்ல உப்பு சேர்த்து அதை நல்லா கிளறி விட்டுறணும். பொதுவாக குழந்தைங்க எல்லாம் பாவக்காய் கசக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி 65 மாதிரி போட்டு கொடுத்தோம் அப்படின்னா பாவக்காயில் அதிகமான கசப்பு இருக்காது. நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க இதை. நீங்களும் வீட்டில் இதை ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதையே தான் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க. பாவக்காய் அப்படின்னாலே பெரிய பாவக்காயும் எடுத்துக்கலாம், சின்ன பாவக்காயும் எடுத்துக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் சேர்த்து கிளறி விட்டுறணும். எல்லா மசாலாவையும் ஒன்றா போடக்கூடாது, இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு ஆட் பண்ணணும். இப்போ இதில் மிளகாத்தூள், மஞ்சள் தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு இது மூணுத்தையும் சேர்த்து பரட்டி வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க, ஏன்னா பாவக்காயிலேயே தண்ணி விடும். அதுக்காக தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதை நல்லா பெரட்டி விட்டுடலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். பாருங்கள், பாவக்காயில் உள்ள தண்ணி தான் இது எல்லாமே. இந்த மாதிரி எல்லா ஸ்லைஸ்லேயும் மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா பெரட்டி வச்சுருங்க. இது எவ்வளோ நேரம் வேணாலும் ஊற வைக்கலாம். நீங்கள் ஃப்ரீசர்லேயோ இல்லை வெளியிலையோ வச்சிடலாம். இது நல்லா ஊறிடுச்சு. இதை பாருங்கள், நான் நைட்டே செஞ்சு வச்சுட்டேன். இப்போ காலையில் எடுத்து போட போகிறேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. நல்லா தொள தொளன்னு வந்திருக்கு பாருங்கள்.
இப்போ இதை நம்ம 65 போட்டு எடுத்துடலாம். ஒரு கடாயில் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆயிலை வந்து வேறு நம்ம சாப்பாடு செய்கிறதுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா இதில் கசப்பு தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்த ஆயில் பார்த்திங்கன்னா இவ்வளோ சேர்த்துருக்கோம்ல, லாஸ்ட்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். நிறைய நீங்கள் ஆயில் விட்டிங்கன்னா ஆயில் வேஸ்ட் ஆயிரும். அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு கம்மியாக விடுங்க. உங்களுக்கு ஒரு வேளை பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம் காஞ்ச இதுக்கப்புறம். பாருங்கள், இதில் நம்ம ஒரு ஒரு ஸ்லைஸாக போட்டு எடுத்துட வேண்டியதுதான். ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு எடுக்க வேண்டியதுதான். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு நல்லா வேக விட்டு கிறிஸ்பியானது எடுத்துட வேண்டியதான். ரொம்ப கருகவும் விடக்கூடாது. பாருங்கள், நல்லா வெந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி விட்டு இன்னொரு பக்கம் வேக விட்டுறலாம். பாருங்கள், இது ரெண்டு பக்கமே நல்லா வெந்து மொறு மொறுன்னு பாவக்காய் 65 நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், மொறு மொறு பாவக்காய் 65 ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்பவே கலர்ஃபுல்லாக பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது, கலர் மட்டும் தான் சேஞ்ச் ஆகிருக்கு. மொறு மொறு பாவக்காய் 65. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு இது மொறு மொறுன்னு இருக்குன்னா இங்கே பாருங்கள், ஒட்டி இருக்கும்போது அது இந்த உடையுது பாருங்கள். இந்த மாதிரி கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு போடுறதுனால தான் இது கிறிஸ்பியாக வரும். நீங்கள் வேணும்னா பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற வகையில் இந்த பாவக்காய் 65 இருக்கும். நீங்களும் ஒரு தடவையாவது வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குது அப்படின்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.